வணக்கம். Sri Jai vanniyarmatrimony வன்னியர்களுக்காக பிரத்யேகமாக செயல்பட்டு வருகிறது. தங்கள் மகன் மகளுக்கு வரன் தேடுவோர் Sri Jai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தங்கள் ஆதரவை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தமிழகம் முழுவதும் உள்ள வன்னியர் வரன்களை வாரந்தோறும் அறிமுகம் செய்து வருகின்றோம். தங்கள் வரனையும் அறிமுகம் செய்ய போட்டோ, ஜாதகம், biodata வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி பதிவு செய்து கொள்ளலாம். பதிவு செய்த பின்னர் தங்களுக்கு பொருத்தமான வரன்கள் வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைக்கப்படும். இரு வீட்டாருக்கும் பொருத்தமாக இருப்பின் வரன் பார்க்க நேரில் அழைத்துச் செல்லப்படும். வரன் பார்த்து திருமணம் நடத்தி வைக்கப்படும். வரன் அறிமுகம் தொடரும். வணக்கம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24089. பெயர் ஜெயசித்ரா எம்எஸ்சி. பிறந்த வருடம் 2000. ஊர் திருச்சி. நட்சத்திரம் திருவாதிரை. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 24085. பெயர் கல்பனா பிகாம். பிறந்த வருடம் 1997. ஊர் காஞ்சிபுரம். நட்சத்திரம் மிருகசீரிசம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 24185. பெயர் கௌதம் பிஇ. பிறந்த வருடம் 1995. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் 80,000. ஊர் சென்னை. நட்சத்திரம் பூசம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24089. பெயர் மகாராணி பிபாம். பிறந்த வருடம் 2003. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திரம் ஆயில்யம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24088. பெயர் சாகித்யா பிஇ. பிறந்த வருடம் 1998. ஊர் சிதம்பரம். நட்சத்திரம் அஸ்வதி. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24192. பெயர் மணிகண்டன் எம்பிஏ. பிறந்த வருடம் 1990. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் 1,50,000. ஊர் சென்னை. நட்சத்திரம் ரேவதி. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 24087. பெயர் அனுஸ்ரீ பிஎஸ்சி எம்எஸ்சி. பிறந்த வருடம் 2003. ஊர் சேலம். நட்சத்திரம் கார்த்திகை. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 24086. பெயர் திவ்யா எம்எஸ்சி பிஎட். பிறந்த வருடம் 1992. ஊர் மயிலாடுதுறை. நட்சத்திரம் திருவோணம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 23299. பெயர் அன்பு பிஇ. பிறந்த வருடம் 1994. வேலை அரசு வேலை. வருமானம் 80,000. ஊர் செங்கம். நட்சத்திரம் அசுபதி. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 24080. பெயர் சூர்யா. பிறந்த வருடம் 1998. ஊர் தருமபுரி. நட்சத்திரம் பரணி. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 24212. பெயர் பரணிதரன் பிஇஎம்இ. பிறந்த வருடம் 1998. வேலை ரஷ்யா. வருமானம் 1,50,000. ஊர் திருவாரூர். நட்சத்திரம் பரணி.
வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு 24070. பெயர் நிவேதிதா, MA BEd, பிறந்த வருடம் 1998, ஊர் அரியலூர், நட்சத்திரம் ரேவதி. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு 24068. பெயர் சங்கீதா, பிடெக், பிறந்த வருடம் 1996, ஊர் விழுப்புரம், நட்சத்திரம் அவிட்டம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு 23371. பெயர் லோகேஷ், MBA, பிறந்த வருடம் 1999, வேலை தனியார் நிறுவனம், வருமானம் 50,000, ஊர் சென்னை, நட்சத்திரம் சுவாதி. வன்னியர் வரன் அறிமுக பதிவு 24064. பெயர் மீனா, BE, பிறந்த வருடம் 1994, ஊர் குத்தாலம், நட்சத்திரம் மகம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு 24845. பெயர் சரண்யா, BE, பிறந்த வருடம் 1990, ஊர் ராணிப்பேட்டை, நட்சத்திரம் திருவாதிரை. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு 24223. பெயர் ஸ்ரீநாத், MCA, பிறந்த வருடம் 1991, வேலை IT company, வருமானம் 1 லட்சம், ஊர் வேதாரண்யம், நட்சத்திரம் பூராடம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு 24060. பெயர் ஸ்ரீதிகா, BSc, பிறந்த வருடம் 1997, ஊர் கிருஷ்ணகிரி, நட்சத்திரம் சதயம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு 23278. பெயர் பிரியவர்ஷினி, BE, பிறந்த வருடம் 1999, ஊர் சென்னை, நட்சத்திரம் உத்திரம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு 24100. பெயர் ஆனந்த், MCA, பிறந்த வருடம் 1991, வேலை அரசு வேலை, வருமானம் 40,000, ஊர் நாகப்பட்டினம், நட்சத்திரம் கேட். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு 24059. பெயர் நிசாதேவி, MSc, பிறந்த வருடம் 1999, ஊர் சேலம், நட்சத்திரம் அனுசம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு 24224. பெயர் கலியமூர்த்தி, பிடெக், பிறந்த வருடம் 1997, வேலை எலக்ட்ரிக்கல், வருமானம் 45,000, ஊர் திருச்சி, நட்சத்திரம் கேட்டை.